ரங்கம்பாளையம் ஏரியால ஒரு ரெண்டு வீடு போட்டிருந்தேங்க. ரெண்டு வீடுமே சூப்பராக முடிஞ்சிருச்சு. இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு முப்பது அடி ரோட்டு மேலே கிராண்ட் எலிவேஷனோட தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு அருமையான வீடு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா ஒரு அருமையான எலிவேஷன் லுக்கோட மெயின் கேட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே வந்தீங்க அப்படின்னா பதினொன்றுக்கு இருபத்தி ரெண்டுல பெரிய போர்ட்டிகோ. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ள வந்தோம்னா பதினாறுக்கு பதினாறு லிவிங் ஹால், பதினொன்றுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் கிச்சன், ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க் வந்துட்டு கிச்சனில் மாடுலர் கிச்சன் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பதினொன்றுக்கு பதினாறு பெட்ரூம் வித் அட்டாச்சு ரெஸ்ட் ரூமுங்க. இதுலேயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக இன்டீரியர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அடுத்தது ஸ்மால் பெட்ரூம் பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸில் kids bedroom with attach rest ரூமோட கொடுத்துருக்காங்க. இந்த வீடு எங்க எக்ஸாக்டா லொக்கேட் ஆகிருக்குன்னா ஈரோடு டு சென்னிமலை மெயின் ரோடுங்க. ரங்கமலை ரங்கமலை ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் ரோட்ல இருந்து ஜஸ்ட் ஒரு ரெண்டாவது கிலோமீட்டர்ல உங்களுக்கு இந்த வீடு வந்துட்டு லொக்கேட் ஆகிருக்கு. இந்த வீட்டோட பிரைஸ் ஓனர் ஐம்பத்தி ஆறு ரூபா சொல்றாரு. இதுல இருந்து ஸ்லைட்லி நெகோசியேட் பண்ணி வாங்கிக்கலாம். எண்பதுல இருந்து எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் லோனும் பண்ணிக்கலாம். வீடு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி இரநூத்தி அறுபது சதுரடி லேண்ட் ஏரியா, ஆயிரத்தி நூத்தி பத்து சதுரடியில பில்டிங் பண்ணியிருக்காங்க. தெற்கு பார்த்த மனையில கிழக்கு பார்த்த மாதிரி வீடு கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ டிஸ்பிளேல தெரிய நம்பருக்கு இமீடியட்டா கால் பண்ணுங்க. Thank you.